வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆரியம் நந்தினி.
முக்கிய தலைவர்கள் நம் நாட்டின் எழுபத்தைந்தாம் குடியரசு தின வாழ்த்துக்கள் நாட்டு மக்களுக்கு தெரிவித்தார்கள். நாம் இந்திய நாட்டின் எழுபத்தைந்தாவது குடியரசு தினத்தை விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா அணிலாடி கிராமத்தின் முன்னல் இன்னல் இந்திய இராணுவ படைவீரர் சார்பாக குடியரசு தினவிழாவில் கலந்து கொண்ட பங்குத்தந்தை, பள்ளி முதல்வர், ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் ஊர் பொது மக்கள் கலந்து கொண்டு இனிப்புகள் வழங்கி இவ்விழாவை புதுச்சேரி ஸ்ரீ சிவசக்தி தர்ம அறக்கட்டளை சார்பில் எமது அலுவலகத்தில் நாட்டின் எழுபத்தைந்தாம் ஆண்டு குடியரசு தின விழா ஜனகன மன பாடல் பாடி கொண்டாடப்பட்டது. விழா ஏற்பாட்டினை செய்திருந்தவர் அறக்கட்டளை நிறுவனர் கி. ராஜாராம்குமார் அவர்கள்.
அனைவருக்கும் குடியரசு தினம் நல்வாழ்த்துக்கள். இப்ப தேசிய கீதம் பாடுவோம். ஜனகண மன அதிநாயக ஜெய ஹே பாரத பாக்யவிதாதா, பஞ்சாப சிந்த குஜராத்த மராத்தா திராவிட உச்சல வங்கா, இந்திய மாச்சல யமுனா கங்கா உச்சல சதசிவ கங்கா, சவ சுப மாதே நாளே சப சிவாசிஷ ஜாவே சபசே நாரா. ஜனகண மன அதிநாயக ஜய ஹே பாரத பாகதி நாதா. ஜய ஹே ஜய ஹே ஜய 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 ஹே. கொடி வணக்கம்.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர் எஃப் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மனித உரிமைகள் மீட்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.